எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் Tractor Wheel channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்திங்கன்னா Mahindra five seven five D I Sarpanch மாடலுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து வாங்க, இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரியும். வாங்க, டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த மகேந்திரா ஃபைவ் செவன் ஃபைவ் டியோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர். டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு ஹெச்பிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பைசா கண்டிஷன் இருக்கும். பேக் டயர் ஒரு பத்துலேருந்து இருபது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சு கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இருக்குங்க. ஹூக்கு பட்டு பம்பர் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட இன்ஜினோட கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டி உங்களுக்கு பேலரி யூசேஜுக்கும் பண்ணிக்கலாங்க. நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டேட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. எனக்கு ஒரு பேலரி ஓட்டுறதுக்கு மகேந்திரா டிராக்டர் தான் வேணும்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கண்டக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் டீட்டெயில்ஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த Mahindra five seven five D I ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுக்கு புக்கு கண்டிஷனுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமிடங்களுக்கு மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த டிராக்டருக்கு உங்களுக்கு கம்பெனி தரப்புலேருந்து உங்களுக்கு முழு ஃபைனான்ஸும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. வெறும் ஒரு ரூபா மட்டும் செலுத்தினா போதுங்க. உங்களுக்கு இந்த டிராக்டர் நீங்கள் ஒரு ரூபா செலுத்தி உங்களுக்கு உங்களோட வீட்டுக்கு நீங்கள் எடுத்து செல்லலாம். ஃபுல் ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோ திரும்ப கான்டாக்ட் பண்ணிட்டா நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் மண்டை புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.